கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட வேதத்தில் சிநேகிதர்களை குறித்து மிக ஆழமாக சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாம் பார்க்கக்கூடியதான ஒரு சிநேகித உறவு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு இரண்டு நண்பர்கள் அதிக அதிகமாக ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கார்கள். யார் என்று சொன்னால், ஒருவருடைய பெயர் சவுல் ராஜாவினுடைய மகன் யோனத்தான். அவன்தான் பட்டத்து இளவரசன். அவன் அடுத்தது சவுலுக்கு பின்பு ராஜாவாக வேண்டியவன். அந்த நேரத்தில் இன்னும் ஒரு நபரை, தாவீது என்கிறதான ஒருவரை, அவர் இன்னும் ராஜாவே ஆகவில்லை. ஆனால் சவுலுக்கும் தாவீதுக்கும் அதிக விரோதங்கள் இருந்தன. ஆனாலும் கூட யோனத்தான் தாவீதை அதிக அதிகமாக நேசித்தார் என்று பார்க்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 18ஆம் அதிகாரத்தில் அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் சவுலோடு பேசி முடிந்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மா தாவீதின் ஆத்மாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான். மூன்றாவது வசனத்தில் யோனத்தான் தாவீதை தன் ஆத்மாவைப் போல சிநேகித்தனால் அவனும் இவனும் உடன்படிக்கை கொண்டார்கள். ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறாங்க. நம்ம எந்த விதத்திலும் நல்ல ஒரு சிநேகிதர்களாக இருக்க வேண்டும் என்று. அவன் ஒருவேளை பட்டத்து இளவரசனாக இருந்து கொண்டு அடுத்த ராஜாவாக இருந்தாலும் கூட தாவீதும் யோனத்தானும் அதிக ஒரு நண்பர்களைப் போல இருந்தாங்க. ஒரு ஆத்துமா, இவனுடைய ஆத்மாவும் அவருடைய ஆத்மாவும் ஒன்று இசைந்திருந்தது என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்டதான நண்பர்களை பார்ப்பது மிக கடினமாக இருக்கிறது. அப்படி யாருமே இல்லை. ஆனாலும் கூட இந்த இடத்துல யோனத்தான் தாவீது ராஜாவாகிறதற்கு முன்பாகவே மாண்டு போனான்னு பார்க்குறோம். சவுலும் யோனத்தானும் ஒரே நாளிலே பட்டயத்துக்கு இரையானார்கள். அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவன் பெற்றுக்கொண்டதான ஒரு நல்ல பெயர் என்னவென்று சொன்னால், அவன் நல்ல ஒரு சிநேகிதனாக இருந்தான். வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறபடி தாவீதும் யோனத்தானும் ஆத்துமாவிலே இசைந்து நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். அதை போல நாமும் கூட ஒரு நல்ல சிநேகித உறவை, அன்பை பரிபாலிக்கக்கூடியவர்களாக எதிர்பார்க்கப்படுகிறோம். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், நமக்கு மற்ற காரியங்கள் விரோதமாக மற்ற காரியங்கள் எண்ணங்கள் இருந்தாலும் கூட இந்த யோனத்தானை போல தாவீதை சிநேகிக்கிற ஒரு அன்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இன்று யோனத்தான் தாவீதினுடைய ஆண்டவரே சிநேகித உறவை குறித்து பார்த்தோம். நல்ல சிநேகிதர்களாக இருந்தார்கள், ஒருவரை ஒருவர் அதிகமாக நேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான நேசத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த சகோதர சிநேகத்தில் நாங்கள் அதிக அதிகமாய் வளர கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.